வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் சிங்கிரிக்குடி அருள்மிகு லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோவில். மூலவர் லக்ஷ்மி நரசிம்மர், உற்சவர் பிரகலாதவரதன், தாயார் கனகவள்ளி, தலவிருச்சம் வில்வம், தீர்த்தம் ஜமதக்னி தீர்த்தம், இந்திர தீர்த்தம், பிருகு தீர்த்தம், வாமன தீர்த்தம், கருட தீர்த்தம் என ஐவகை தீர்த்தங்கள். ஊர் சிங்கிரிக்குடி, மாவட்டம் கடலூர். கடலூரில் இருந்து புதுச்சேரி செல்லும் வழியில் 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தவளக்குப்பம் ஸ்டாப்பில் இறங்கி அங்கிருந்து 1.5 கிலோமீட்டர் சென்றால் கோயிலை அடையலாம். புதுச்சேரியிலிருந்தும் நேரடி பஸ் வசதி உள்ளது. திருமாலின் 10 அவதாரங்களிலும் தனி சிறப்பு பெற்ற அவதாரமாக கருதப்படுவது நரசிம்ம அவதாரம். மக்களின் அபயக்குரலுக்கு நொடிப்பொழுதில் செவிசாய்த்த அவதாரம் அது. தூணிலும் இருப்பார் நாராயணன், துரும்பிலும் இருப்பார் நாராயணன் என்கின்ற பிரகலாதனின் வாதம் கேட்டு கோபமடைந்த அவனது தந்தை அரக்கர் குலவேந்தன் இரண்யன் இந்த தூணில் இருக்கிறானா உன் நாராயணன் என்று தனது கதையால் தூணை அடித்த மாத்திரத்தில் தூணை பிளந்து கொண்டு வந்த நாராயணனின் அவதாரம் நரசிம்மன். பகலிலோ இரவிலோ வீட்டிற்கு உள்ளே புறமோ மனிதனோ மிருகமோ ஆயுதமோ கைகளோ நீரோ நெருப்போ எதுவானாலும் தனக்கு மரணம் நேரக்கூடாது என்று சிவபெருமானிடம் சாகாவரம் வாங்கியிருந்த அரக்கர் வேந்தன் இரண்யனின் அகந்தையை அழிக்க மனிதனும் மிருகமும் அல்லாத நரசிம்மராக பகலும் இரவும் அல்லாத அந்தி வேளையில் வீட்டிற்கு உள்ளும் புறமும் அல்லாத வாசற்படியில் மண்ணிலோ விண்ணிலோ அல்லாமல் தனது மடியில் கிடத்தி தனது கூரிய நகங்களால் வயிற்றை கிழித்து பக்த பிரகலாதனின் உயிரையும் வார்த்தையையும் காப்பாற்றிய நரசிம்மனின் அவதாரத்துக்காக தனி சிறப்பு. கூப்பிட்ட குரலுக்கு செவி சாய்ப்பவர் என்பது தான். சிம்ம கர்ஜனையுடன் ஆக்ரோஷ மூர்த்தியாக பயங்கர உருவத்துடன் தோற்றமளிக்கும் நரசிம்மரை கண்கண்ட தெய்வம் என்று கொண்டாடுவதற்கு இன்னொரு காரணமும் உண்டு.
அவரது ஆக்ரோஷமும் அடங்காசினமும் தாயாரின் ஸ்பரிசத்தில் அடங்கி போய் அருள் பாலிக்கும் அற்புதம்தான் அது. லக்ஷ்மியின் பிரியரான மாலோலான தாயாரை தனது மடியில் அமர்த்தியபடி அருள்பாலிக்கும் லக்ஷ்மி நரசிம்மர் கேட்ட வரம் வழங்கும் கண்கண்ட தெய்வமாக விளங்குவதில் வியப்பென்ன இருக்கிறது? சிங்கிரிக்குடியோன் சிங்கிரிக்குடி லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயம் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள 8 நரசிம்ம தலங்களில் ஒன்று. வரலாற்று சிறப்பு வாய்ந்த இத்திருத்தலம் தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் சிங்கிரிக்குடி என்ற சிங்கிரிக்குடி தலத்தில் அமைந்துள்ளது. கனகவல்லி தாயார் உடனுறை லக்ஷ்மி நரசிம்மர் இத்திருத்தலத்தில் 16 கரங்களுடன் காட்சியளிக்கிறார். இவ்வாறு நரசிம்மர் 16 கைகளுடன் தோன்றும் இன்னொரு தலம் ராஜஸ்தானில் உள்ளது. இரண்யனின் துன்புறுத்தலை கண்டு அஞ்சி நாட்டை விட்டு அகன்று காட்டில் ஒளிந்து வாழ்ந்த தவயோகிகள் தீமையை அழித்து அறத்தை காக்க திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யனை வதம் முடித்த பின்பு பெருமாளிடம் அந்த கோலத்தை தங்களுக்கும் காட்டியருளுமாறு கோரினர். அவ்வாறே பெருமாளும் நரசிம்ம அவதார கோலத்தை காட்டினார். இதே போன்ற சம்பவம் தமிழ்நாட்டில் 8 இடங்களில் நிகழ்ந்துள்ளன. இவையே அட்ட நரசிம்ம தலங்கள் என்று போற்றப்படுகிறது. இந்த 8 தலங்களின் நடுவில் அமைந்துள்ள பூவரசன் குப்பத்தை சுற்றி சோளிங்கர், நாமக்கல், அந்திலினி சிங்கப்பெருமாள் கோவில், பரிக்கல், சிங்கிரிக்குடி, சிந்தலவாடி ஆகிய தலங்கள் அமைந்துள்ளன. இவற்றுள் சிங்கிரிக்குடி, பூவரசன் குப்பம், பரிக்கல் ஆகிய 3 நரசிம்ம தலங்களும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளது சிறப்பு. பிரகலாதன் வேண்டுகோள் இணங்கி 16 கரங்களுடன் உக்ர மூர்த்தியாக காட்சியளித்த தலம் இது. ராஜராஜ சோழன் மற்றும் விஜயநகர மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்ட இவ்வாலயம் 5 நிலை ராஜகோபுரத்துடன் மேற்கு நோக்கி உள்ளது. இரண்ய கசிப்புவை நரசிம்மர் மேற்கு நோக்கி நின்று வதம் செய்ததால் இந்த கோவிலும் மேற்கு நோக்கிய நிலையில் உள்ளது. நரசிம்மரின் இடதுபுறம் இரண்ய கசிப்புவின் மனைவி நீலாவதி, வலதுபுறம் தரிசனம் வேண்டி 3 அசுரர்கள் பிரகலாதன், சுக்கிரன், வசிஷ்டர் ஆகியோர் உள்ளனர். கருவறையின் உள்ளே வடக்கு நோக்கிய நிலையில் சிறு வடிவில் யோக நரசிம்மர், பால நரசிம்மர் ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர். ஒரு கருவறையில் 3 நரசிம்மர்கள் அருள்பாலிப்பது அரிதான காட்சியாகும். நரசிம்மர் கோயில்களில் உக்ரமூர்த்தியான நரசிம்மர் லட்சுமியின் மடியில் அமர்த்திய கோலத்தில் அருள்பாலிப்பார். சில கோயில்களில் யோக நிலையில் தனித்து காட்சி தருவார். கடலூர் மாவட்டம் சிங்கிரிக்குடியில் 16 திருக்கரங்களுடன் இரண்யனை சம்ஹாரம் செய்த நிலையில் உக்கிரமாக அருள்பாலிக்கின்றார். ஒரே மூலஸ்தானத்தில் 3 நரசிம்மர் அருள்பாலிப்பதை காண்பது அரிது.
இவ்வகை அபூர்வ நரசிம்ம தலங்கள் ராஜஸ்தானிலும் தமிழகத்தில் இங்கு மட்டுமே உள்ளதாக கூறுகிறார்கள். இத்தலம் மற்ற நரசிம்மர் தலங்களை விட சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. உற்சவர் பிரகலாதவரதன் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற கோலத்தில் பாவன விமானத்தின் கீழ் அருள்பாலிக்கின்றார். ஆலயத்தின் வடக்கு வெளிச்சுற்றில் ஆண்டாள் நாச்சியாருக்கு தனி சன்னதியும், தெற்கு சுற்றில் கிழக்கு பார்த்தவாறு தலநாயகியான கனகவல்லி தாயாரின் சன்னதியும் உள்ளன. நரசிம்மர் தன் 16 திருக்கரங்களில் பாதகஹஸ்தம், பிரயோக சக்கரம், சூரிகா எனப்படும் குத்துக்கத்தி, பாணம், சங்கு, வில், கதை, கேடயம், வெட்டப்பட்ட தலை ஆகியவை ஏந்தியுள்ளார். மற்ற கரங்களில் இரண்ய சம்ஹாரம் நடக்கிறது. குடலை கிழிப்பது, குடலை மாலையாக பிடித்திருத்தல், இரண்யனின் தலையை அழுத்தி பிடித்திருப்பது ஆகிய சாகசங்களை செய்கிறார். மகாலட்சுமியின் சகோதரரான சந்திரரே இங்கு சுவாமிக்கு விமானமாக இருந்து காப்பதாக ஐதீகம். எனவே மூலவரின் மேல் உள்ள விமானம் சந்திர விமானம் எனப்படுகிறது. தமிழகத்தில் சோளிங்கர், நாமக்கல், பூவரசங்குப்பம், பரிக்கல், சிங்கிரிக்குடி சிங்கப்பெருமாள் கோயில், அந்திலி, சிந்தலவாடி ஆகிய 8 தலங்களும் அஷ்ட நரசிம்ம தலங்களாக உள்ளன. சிங்கிரிக்கோயில், பூவரசன் குப்பம், பரிக்கல் ஆகிய 3 நரசிம்ம தலங்களையும் ஒரே நாளில் தரிசித்தால் துன்பங்கள் அகலும் என்பது நம்பிக்கை. தெற்கு நோக்கிய சிறிய சன்னதியில் சீதா, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் சூழ இருக்கும் ராமபிரானின் ஐம்பொன் திருமேனியை தரிசிக்கலாம். இந்த சன்னதியில் எதிரே வில்வ மரம் ஒன்று தல விருட்சமாக இருப்பது சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. பிரகலாதன் நரசிம்மரை வழிபட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. சிங்கிரிக்குடியில் சுவாமி தேவநாதனை வழிபடுவதற்காக திருவந்திபுரம் திவ்ய தேசத்திற்கு வருகை தந்ததை தொடர்ந்து பிரகலாதன் இந்த சேத்திரத்தில் உள்ள உக்ர நரசிம்ம சுவாமியின் ஆசிகளை பெற சிங்கிரிக்குடிக்கு வடக்கே வந்ததாக நம்பப்படுகிறது. இந்த சேத்திரத்தை வசிஷ்ட முனிவர் சாபத்திலிருந்து விடுபட்ட இடம் என்று விவரிக்கும் ஒரு கதை உள்ளது. சூரிய வம்சத்தை சேர்ந்த நிமி சக்கரவர்த்தி இந்திரனை அழைத்து யாகம் செய்து அதிக சக்திகளை பெற விரும்பினார். சூரிய வம்சத்தின் குருவான வசிஷ்டர் இதில் அதிக ஆர்வம் காட்டவில்லை. யாகம் செய்ய முடிவு செய்த நிபி கௌஷிக மகரிஷியை அணுகி யாகத்தை வழிநடத்தினார்.
நிபி சக்கரவர்த்தி விரும்பியபடி யாகம் வெற்றிகரமாக முடிந்தது. பின்னர் யாகம் முடிந்த பிறகு வசிஷ்ட முனிவர் திரும்பி வந்தபோது நிபி தூங்கிக் கொண்டிருந்தார். நிபி தான் வராததை அறிந்தும் யாகம் செய்ததால் கோபமடைந்த முனிவர் வசிஷ்ட முனிவர் நிபியின் உடலும் ஆன்மாவும் பிரிக்கப்பட்டதாக சாபமிட்டார். விழித்தெழுந்தவுடன் நிபி தூங்கிக் கொண்டிருந்த போது தனக்கு ஏற்பட்ட சபிப்பால் மகிழ்ச்சியற்றவராக இருந்தார். பல்வேறு யாகங்கள் மூலம் ஏற்கனவே சக்திகளை பெற்ற நிபி சக்கரவர்த்தி வசிஷ்ட மகரிஷி தனது உடலையும் ஆன்மாவையும் பிரிக்கும் சாபத்தை பிறப்பித்தார். தனது ஆன்மாவை உடலில் இருந்து பிரித்ததால் இனிமேல் உயிர் பெற தேவையில்லை என்று நிபி உணர்ந்தார். மேலும் பக்தர்கள் மூலம் இறைவனின் தரிசனத்தை பெற விரும்புவதாக கூறினார். மறுபுறம் சாபத்திலிருந்து விடுதலை பெற வசிஷ்ட முனிவர் பிரம்மாவின் உதவியை நாடினார். பிரம்மாவின் கட்டளைப்படி முனிவர் சிங்கிரிக்குடியின் கிருஷ்ணாரண்ய சேஸ்திரத்தில் தவம் செய்தார். முனிவரின் பிரார்த்தனைகளால் மகிழ்ச்சியடைந்த லக்ஷ்மி தேவியும் நரசிம்மரும் அவருக்கு தரிசனம் அளித்து சாபத்திலிருந்து விடுவித்தனர். சித்திரை சுவாதி நரசிம்மர் ஜெயந்தியன்று தேர் திருவிழா நடக்கிறது. அதற்கு 9 நாள் முன்பாக கொடியேற்றம், பிரம்ம உற்சவம் தொடங்குகிறது. மாசி மகத்தன்று புதுச்சேரி கடலில் தீர்த்தவாரி, ஐப்பசியில் பவித்ர உற்சவம், வைகுண்ட ஏகாதசியன்று காலையில் சொர்க்கவாசல் திறப்பு, மாலையில் கருட சேவை. ஜனவரி மாதம் மாட்டுப் பொங்கல் அன்று தீர்த்தவாரி.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.